சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம். அப்பன் முருகனருளால் அனைவருக்கும் சகல செல்வங்களும் வளங்களும் நலங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ அப்பன் முருகனருள் அனைவருக்கும் கிடைக்க அவருக்கு ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சுலோகமாக சொல்லலாம், மந்திரமாகவும் சொல்லலாம். முதலில் ஞாயிற்றுக்கிழமை சுலோகத்தை நாம் முதலில் பார்ப்போம். சூரியன்தான் முதலில் நின்று இயற்கையாக நமக்கு வணக்கத்தை அளிக்கக்கூடிய கோளாக உள்ளது. அதனால் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நாம் ஆரம்பிப்போம். முருகனே செந்தில் முதல்வனே, மாயேன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். இது ஸ்லோகமாக சொல்கிறதா நம்ம இப்படி சொல்லலாம். முருகனே செந்தில் முதல்வனே, மாயேன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். அப்படி சொல்லும்போது முருகனே சொல்ல சொல்ல மும்மூர்த்திகள் தன்னுள் அடக்கமாக இருப்பதால் மும்மூர்த்திகள் முன் வந்து நிற்பார்கள். முருகனே செந்தில் முதல்வனே, திருச்செந்தூரில் தேவர்களுக்கு விடுதலை பெற சூரனை ஆட்கொண்டு திருச்செந்தூரில் செந்தில் முதல்வனாக நின்று அருள்பாலிப்பதால் முதலில் செந்தில் முதல்வனே, திருச்செந்தூரில் செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, மாயோன் மாயோன் வெங்கடாஜலபதி, சகல செல்வங்களையும் அள்ளி வாரி வழங்குபவர் அவருடைய மருகன் மாயோன் மருகனே, ஈசன் மகனே, பரமேஸ்வரனின் மகன் ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, ஒரு கைமுகன் கஜமுகன் ஆனமுகன் விநாயகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். நின்னுடைய தண்டைக்கால், தண்டைக்கால் என்பது காலில் அவர் அணிந்திருக்கும் தண்டை, ஆதிபராசக்தியோட தண்டை, தண்டையை அணிந்திருப்பதால் சக்தி பெருகும். அப்பன் முருகனை வணங்கும் போது நின்னுடைய தண்டைக்கால் எப்போதும் நம்பியே கைதொழுவேன் நான், உன்னை நான் கைதொழுவேன் நான், உன்னுடைய அருளாசி எனக்கு கிடைப்பதற்கு நான் எப்போதுமே கைதொழுது கொண்டே இருப்பேன் என்று ஞாயிற்றுக்கிழமை நாம் மனதார அப்பன் முருகனை வணங்கும்போது நமக்கு சேர வேண்டிய அனைத்து செல்வங்களையும் அருளாசியோடு நமக்கு வழங்குவாராக. அப்பன் முருகன் இருக்கையில் நாம் பயம் கொள்ள தேவையில்லை. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வாழ்க வளமுடன் அனைவரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா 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 அரோகரா. வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம்.